அனைவருக்கும் வணக்கம். அஹ் நாங்கள் இந்த அஹ், வீடியோ ஊடாக அஹ், பெருந்தோட்ட பாடசாலைகளுக்கு அஹ், தமிழ் மொழி மூலமான அஹ், ஆசிரியர் உதவியாளர்களை இணைத்துக் கொள்வது தொடர்பான அஹ், நிகழ்நிலை விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கின்ற சில அஹ், சமர்ப்பிக்கின்ற போது பின்பற்ற வேண்டிய சில நடைமுறைகள் தொடர்பாக விரிவாக பார்ப்போம். அந்த வகையில் அஹ், இலங்கை பரீட்சை திணைக்களம் வெளியிட்டிருக்கின்ற வர்த்தமானி அறிவித்தலில் W W W dot do enets dot L K என்ற அஹ், பரீட்சை திணைக்களத்தினுடைய அஹ், இணையதள பக்கத்தினுள் அஹ், பிரவேசிப்பதன் மூலமாக அஹ், உங்களுக்கு இந்த நிகழ்நிலை விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க முடியும் என கூறப்பட்டிருந்தது. அந்த வகையில் உங்களுடைய வெப் ப்ரௌசரில் நீங்கள் அஹ், அல்லது ஒரு கூகுள் சர்ச்சாக பரீட்சை திணைக்களத்தினுடைய அஹ், இணையதளத்தினுள் இணையதள முகவரியை வழங்கி இணையதளத்தினுள் பிரவேசிக்கின்ற போது உங்களுக்கு பரீட்சை திணைக்களத்தினுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்தினுள் பிரவேசிக்க முடியும். அஹ் அதில் அவர் சர்வீசஸ் என்ற பகுதிக்கு கீழாக உள்ள ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் என்ற பகுதியை தென்படும். அதனை அஹ், நீங்கள் கிளிக் செய்ய வேண்டும். அவ்வாறு கிளிக் செய்கின்ற போது ஆன்லைன் அப்ளிகேஷன் கோலிங் சிஸ்டம் என்ற பகுதி தென்படும். அதில் மூன்று பட்டன்ஸ் காணப்படும். அதில் அஹ், முதலாவதாக இருக்கின்ற apply for exams, continue continue after payment, edit and submit என்று சொல்லி இருக்கும். அதில் நாங்கள் முதலாவதாக அப்ளை ஃபார் எக்ஸாம்ஸ் என்பதை கிளிக் செய்கின்ற போது லிஸ்ட் ஆஃப் ஆன்கோயிங் எக்ஸாம்ஸ் சொல்லி அந்த விண்டோ தென்படும். அதில் அதில் நீங்கள் பார்க்கின்ற போது இதில் மூன்று அஹ், பரீட்சைகளுக்கு விண்ணப்பம் கோரப்பட்டிருக்கும். அதில் இறுதியாக அஹ், காணப்படும் பகுதியில் இந்த அஹ், ஆசிரியர் உதவியாளர்களுக்குரிய லிங்க் காணப்படும். அதில் நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் என்பதில் அஹ், அதனை கிளிக் செய்கின்ற போது அஹ், பரீட்சை திணைக்களம் அஹ், இந்த ஆன்லைன் அப்ளிகேஷனை முன்வைப்பது தொடர்பாக வழங்கியிருக்கின்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இதுகளை நீங்கள் பிடிஎஃப் ஆக டவுன்லோட் செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் அப்ளை என்பதை நீங்கள் கிளிக் செய்கின்ற போது இந்த லாகின் விண்டோ தென்படும். இதில் நீங்கள் அஹ், உங்களுடைய N I C number, mobile number, email I D இது இவற்றை வழங்கி அஹ், அத்தோடு இந்த ரெண்டு டிக்குகளையும் வழங்கி கொண்டு நெக்ஸ்ட் என்பதை கிளிக் செய்கின்ற போது உங்களுக்கு நீங்கள் வழங்கிய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி, அதாவது ஒன் டைம் பாஸ்வேர்டு ஒன்று, கோட் ஒன்று உங்களுக்கு அஹ், அஹ், வந்திருக்கும். அந்த ஓடிபி இலக்கத்தை நீங்கள் கோடை எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கொண்டு நீங்கள் எடுத்துக்கொண்டு நீங்கள் இந்த நெக்ஸ்ட் செய்த உடனேயே, அதாவது இந்த லாகின் படிவத்தில் நீங்கள் நெக்ஸ்ட் செய்த உடனேயே உங்களுக்கு நெக்ஸ்ட் செய்த உடனே இந்த வெரிஃபை ஓடிபி என்ற அந்த பகுதி தான் பார்வைக்கு வரும். அதில் நீங்கள் நீங்கள் என்டர் என்டர் ஓடிபி கோட் என்ற இடத்துல நீங்க அந்த பரீட்சை திணைக்களத்தில் அனுப்பப்பட்ட அந்த ஓடிபி கோடை டைப் செய்ய வேண்டும். டைப் செய்து சப்மிட் செய்கின்ற போது, இதனை சப்மிட் செய்கின்ற போது உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன்ஸை நீங்கள் பூரணப்படுத்துவதற்குரிய விண்டோ தென்படும். இந்த அதாவது இந்த பிரசன்டேஷனை நான் உங்களுக்கு இந்த வீடியோவை வழங்குவதற்கு பரீட்சை திணைக்களம் வழங்கி வழங்கி இருக்கின்ற அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நான் உதவியாக கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபைலில் அநேகமாக எல்லாம் சிங்களத்தில் காணப்படுகின்றது. அவற்றை நான் முடிந்தளவு உங்களுக்கு தமிழில் வழங்குவதற்கு முயற்சி செய்திருக்கின்றேன். முதலாவதாக நீங்கள் உங்களுடைய விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கின்ற போது நிச்சயமாக நீங்கள் தட்டச்சு செய்கின்ற விடயங்களில் இந்த ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் என்று சொல்லுகின்ற இந்த விடயங்களை நீங்கள் உங்களுடைய தட்டச்சின் போது பயன்படுத்த கூடாது என்று சொல்லப்பட்டிருக்குது. அது எரர் மெசேஜஸ் வருவதற்கு அதுதான் காரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அத்தோடு இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் விசேடமான தொலைபேசி இலக்கங்கள் சில காணப்படுகின்றது. அது வேலை நாட்களில் நீங்கள் தேவைப்படுமாக இருந்தால் உங்களுக்கு தொழில்நுட்ப உதவி உட்பட ஏதேனும் டவுட்ஸ்களை நீங்கள் அவங்களோடு கிளியர் செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, அப்ப நாங்க முதல் சொன்னது போல ஓடிபி வழங்கியவுடன் உங்களுக்கு மார்ககத்த අයදුම්පත සම්පූර්ණ කිරීම என்று சொல்லி இங்க டாபிக் தந்திருக்கு. அதாவது நிகழ்நிலை விண்ணப்பத்தை சமர்ப்பித்தல் என்று சொல்லி அதுல மீடியம் டவுன் சப்ஜெக்ட்ஸ் சொல்லி மூன்று விஷயம் இருக்குது. அதுல லாங்குவேஜ் என்றது ஒரு லாங்குவேஜ் தான் இங்கு தரப்பட்டிருக்கும். ஏன்னா தமிழ் மொழியில் மட்டும்தான் பரீட்சை நடக்குது. அதுல தமிழ் என்பதை நீங்க செலக்ட் செய்து கொள்ள வேண்டும். இந்த அரோவை கிளிக் செய்து நீங்கள் தமிழ் என்பதை செலக்ட் செய்ய வேண்டும். தொடர்ந்து ஃபர்ஸ்ட் ரெஃபரன்ஸ், அதாவது மாவட்டம், அதாவது பரீட்சைக்குரிய மாவட்டம் எதென்று சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அது பரீட்சைக்கு தோற்றுகின்ற மாவட்டம், உங்களுடைய மாவட்டத்தை நீங்கள் குறிப்பிடுங்கள். அதுல ரெண்டு மாவட்டங்கள் தந்திருக்குது. ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் என்று சொல்லி கொழும்பு இங்க உதாரணத்துக்கு கொடுத்திருக்குது. நீங்க உங்களுடைய மாவட்டத்தை வழங்குங்கள். இரண்டாவதாக செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் என்று சொல்லி இரண்டாவது மாவட்டத்தை வழங்குங்கள். அதனைத் தொடர்ந்து ரெண்டு சப்ஜெக்ட்ஸை நீங்க செலக்ட் செய்யலாம் என்று சொல்லியிருக்கிறாங்க.
அதாவது select maximum of two subject using schedule four for subject applied for என்று சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டு சப்ஜெக்ட்ல முதலாவது சப்ஜெக்டை இந்த எரோவை கிளிக் செய்கிற போது சகல சப்ஜெக்டுகளும், அதாவது முப்பத்தி ஒரு சப்ஜெக்டும் தென்படும். அதில் உங்களோட சப்ஜெக்டை செலக்ட் பண்ணுங்க. ரெண்டாவதாக ஒரு சப்ஜெக்டை நீங்க செலக்ட் செய்து கொள்ளுங்க. அடுத்ததாக இங்க கேட்கப்பட்டிருக்குது, நீங்க விசேட தேவை உள்ள, அதாவது ஏதாவது குறைபாடு, உடல் குறைபாடு உள்ள ஒருத்தராக இருந்தால், அதாவது ஸ்பெஷல் நீட்ஸ் உள்ள ஒருத்தராக இருந்தால் நீங்கள் எஸ் என்பதையும் இல்லையெனில் நோ என்பதையும் வழங்க வேண்டும். அதனைத் தொடர்ந்து பர்சனல் இன்ஃபர்மேஷன் என்ற பகுதி வருது. அதுல உங்களுடைய கேட்கப்பட்டிருக்கின்ற பெயர், விலாசம் போன்றவற்றை நீங்கள் தட்டச்சு செய்ய வேண்டும். தட்டச்சு செய்கின்ற போது ஆங்கில கேபிட்டல் எழுத்துக்களில் தட்டச்சை செய்ய வேண்டும். அதனைத் தொடர்ந்து ப்ரொவின்ஸ் ஆஃப் பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் என்று சொல்லி கேட்டிருக்கிறது. நிரந்தர வதிவு மாகாணம், நிரந்தர வதிவு மாவட்டம், இதுகளை நீங்க இந்த அரோ பட்டனை கிளிக் செய்வதன் மூலமாக செலக்ட் செய்வதற்கு காணப்படும். அதனைத் தொடர்ந்து அதாவது ஜெண்டர் என்ற பகுதி, அதனை நீங்கள் செலக்ட் செய்யணும். தொடர்ந்து நீங்கள் தட்டச்சு செய்வதற்கான சில விவரங்கள் இங்கு தரப்பட்டிருக்குது. இமெயில் ஐடி முதல் ஏனைய விவரங்கள் காணப்படுகிறது. அதுல தட்டச்சு செய்யக்கூடியதுகளை தட்டச்சு செய்து கொள்ளுங்கள். அதனைத் தொடர்ந்து உங்களுடைய பிறந்த திகதி, அது ஆட்டோமேட்டிக்கலி இங்கு தரப்படும் கேலண்டர் உண்டு, அதுல நீங்க செலக்ட் செய்யணும். அத்தோடு எஜுகேஷனல் அண்ட் ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன் என்ற பகுதி காணப்படும். அதுல நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா உங்களுடைய பரீட்சைக்கு தோற்றிய ஆண்டுகள் இதுல கொடுக்கணும். பிறகு இண்டெக்ஸ் நம்பர், சப்ஜெக்ட், கிரேட் அதுகளை நீங்க தட்டச்சு செய்யணும். உங்களோட அப்ளிகேஷனை இது வந்து பூரணப்படுத்தப்பட்ட ஒரு படிவம். இதுல இந்த இந்த பிளஸ் மார்க்கை கிளிக் செய்கிற போது உங்களுக்கு தட்டச்சு செய்வதற்குரிய அந்த பாக்ஸுகள் ஆட்டோமேட்டிக்கலி டிஸ்பிளே ஆகும். அதே போல ரிசல்ட்ஸும் அதே ஒழுங்குல நீங்க வழங்கணும். வழங்கிய பின்பு அவ்வளவுதான் டீட்டெயில்ஸ் இருக்குது. நீங்க வழங்கிய பின்பு நிச்சயமாக சேவ் என்பதை கொடுக்கணும். சப்மிட் this application கொடுக்குற இல்லை, சேவ் சேவ் என்பதை கொடுக்கணும். சப்மிட் கொடுக்கும் கொடுக்கும் போது உங்களுக்கு எடிட் வேலைகள் பிறகு செய்து கொள்ள இயலாது. எனவே நீங்க சேவ் செய்து கொண்டு வேணுமெண்டா அவுட் ஆகலாம். அதுல அந்த இதுல இருந்து அவுட் ஆகலாம். பிறகு தேவையான நேரம் நீங்க எடிட் பண்ணவும் முடியும். பிறகு இந்த இவ்வளவு விடயங்களும் செய்த பின்பு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னா உங்களுடைய பேமெண்ட், அதாவது அதான் சொல்லப்பட்டிருக்கு சிங்களத்துல சேவ் මෙය ක්ලික් කිරීමෙන් ඔබට අයදුම්පත් භාරගන්න අවසාන දිනය හා වේලාව තෙක් ඔබගේ තොරතුරු පිරවිය හැකිය. அதாவது விண்ணப்பம் முடிகிற தேதி வரைக்கும் உங்களுக்கு அதுல எடிட் செஞ்சு கொண்டு இருக்கலாம். එනම් නැවත මාර්ගගත පද්ධතියට පිවිස තම තොරතුරු ඇතුළත් කිරීම සංශෝධනය කිරීම සිදු කළ හැකිය என்று சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இடையிடையே நீங்க எடிட் செய்து கொள்ளலாம். එසේම අයදුම්පත මාර්ගගතව යොමු කර අවසන් වී ඇතිනම් தொடர்ந்து நீங்க அதை செஞ்சு கொண்டிருக்கல, அது சேவ்ல நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா அதை சப்மிட் செய்ய வேண்டிய ஒரு தேவை வரும். இங்க சொல்லி இருக்கிறாங்க சப்மிட் this application click නොකර ඉදිරි ක්‍රියාවලිය සිදු කරන් කරන්න නම් අයදුම්පත බාරගන්න අවසාන දිනේ හා වේලාව පසුව ඔබගේ අයදුම්පත ප්‍රතික්ෂේප කරා என்று சொல்லியிருக்காங்க. அப்ப சர்வ் மட்டும் பண்ணிட்டு நீங்க வச்சிருந்தீங்கன்னா நிராகரிக்கப்படும் அப்ளிகேஷன். அப்ப நீங்க எல்லாம் ஓகேயா இருந்தா சப்மிட் this அப்ளிகேஷனை கிளிக் செய்யணும். அதை கிளிக் செய்யும் போது உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன் நீங்க வழங்கிய தகவல்கள் எல்லாம் அங்க டிஸ்பிளே ஆகும். ஓகே, அதெல்லாம் ஓகே என்று சொன்னா நீங்க இந்த ப்ரொசீட் என்பதை கிளிக் செய்யணும். அந்த டிக்கை ஓகே பண்ணிட்டு ப்ரொசீட் என்பதை கிளிக் செய்யணும். அவ்வாறு கிளிக் செய்த உடனே உங்களுக்கு பேமெண்ட் வெரிஃபிகேஷன் என்ற அந்த பகுதி வரும். பேமெண்ட் வெரிஃபிகேஷன் என்ற அந்த பகுதி வரும். ஓகே, அதை என்ன செய்யும் சொன்னா பேமெண்ட் வெரிஃபிகேஷன் என்ற பகுதி வரும். அதில் நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா இந்த ப்ரொசீட் பேமெண்ட் என்றதை நீங்க கிளிக் செய்யணும். ப்ரொசீட் பேமெண்ட் என்பதை நீங்க கிளிக் செய்ய வேண்டும். ஓகே, அப்ப ப்ரொசீட் பேமெண்ட் என்றதை நீங்க அதை கிளிக் செய்கிற போது உங்களுக்கு கட்டணங்களை செலுத்துவதற்குரிய அந்த பகுதி காட்சிப்படுத்தப்படும். அதுல உங்களுக்கு என்ன செய்யலாம்னா ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று அதாவது கிரெடிட் கார்டுகள் மூலமாக பே பண்ற சிஸ்டம் ஒன்றும், பே வித் பிஓசி என்ற சிஸ்டமும் இருக்குது. அதுல நீங்க முதல்ல கார்டுகள் மூலமாக, அதாவது கிரெடிட் கார்டுகள் மூலமாக பே பண்ணணும்னு சொன்னா இதை ஓகே பண்ணி இதுல ப்ரொசீட் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். அவ்வாறு உங்களோட கார்டு விவரங்கள் எல்லாம் கேட்கும். நீங்க ஆன்லைன் பே பண்ணி இருப்பீங்க அநேகமா, அதுல எல்லா விவரங்களையும் கொடுத்துட்டு பே நவ் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். ஓகே, அந்த நேரத்துல இந்த அமௌண்ட் டிடக்ட் ஆன பிறகு உங்களுக்கு உங்களோட பேங்க்ல இருந்து ஒரு வழமையா வாரது போல ஒரு அலர்ட் மெசேஜ் ஒன்று வருவதை காணலாம். அடுத்த மெத்தட் வந்து அதாவது பே வித் பிஓசி மெத்தட் எடுத்தீங்கன்னு சொன்னா அந்த மெத்தட்டை கிளிக் செய்து ப்ரொசீட் போனீங்கன்னு சொன்னா என்ன நடக்கும்னு சொன்னா உங்களுக்கு ரிஃபரன்ஸ் நம்பர் ஒன்று கிடைக்கப்பெறும். அந்த ரிஃபரன்ஸ் நம்பரை நீங்க பிஓசி பேங்க்ல கொண்டு கொடுத்து நீங்க பேமெண்ட்டை செய்யணும். விளங்குதா? அவ்வாறு பேமெண்ட் செய்கிற போது பரீட்சை திணைக்களத்தினுடைய எந்த ஒரு கணக்குக்கும் நேரடியாக டிபாசிட் செய்யற இல்லை. ஓகே, அது கட்டாயமாக பிஓசி பேங்க் ஒன்றுல போய் அல்லது ஆன்லைன் சொல்லியிருக்காங்க லங்கா பேங்க் ஆன்லைன் பேங்கிங் கிரமேக்கிங் நீங்க வந்து அதை ஆன்லைன் ஆன்லைன் பேங்கிங் சிஸ்டத்திலையும் நீங்க அதை டிபாசிட் செய்யக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு டிபாசிட் செய்த பின்பு நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா மீண்டும் முதல்ல மாதிரியே லாகின் ஆகணும். அதாவது பரீட்சை திணைக்களத்தினுடைய இணையதளத்துக்குள் சென்று, அதாவது W W W dot do enets dot எல்கேக்கு போய் அதுக்குள்ள அவங்களுடைய வெப்சைட்டுக்குள்ள போய் அவர் சர்வீஸுக்குள்ள வந்து, ரைட், அவர் சர்வீஸ் வந்து நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா கண்டினியூ ஆஃப்டர் பேமெண்ட்ன்றதை கிளிக் செய்யணும். நாங்கள் முதல்ல காட்டினேன் தானே உங்களுக்கு மூன்று விஷயங்கள் காட்டியிருந்தேன். ரைட், மூணு பட்டன்ஸ் இருக்குன்னு சொல்லி காட்டியிருந்தேன். அதுல முதல்ல நாங்க இந்த அப்ளை எக்ஸாம்ஸ்குள்ள போனோம். இப்ப கண்டினியூ ஆஃப்டர் பேமெண்ட் அந்த பட்டனுக்குள்ள நாங்க உள்நுழை உள்நுழைஞ்சு என்ன செய்யறோம்னு சொன்னா அங்கே அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் இருக்கும். அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை நீங்க கொடுக்கணும். அதுல அதுக்குள்ள போய் உங்களுடைய ரெஃபரன்ஸ் நம்பரை கொடுக்கின்ற போது கொடுத்து கிளிக் செய்கிற போது இவ்வாறான ஒரு பகுதி காட்சிப்படுத்தப்பட்டு இந்த இன்வாய்ஸ் தெரிய வரும். ஓகே, இந்த இன்வாய்ஸை வேணும்னா நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா பிரிண்ட் அவுட் ஒன்று எடுத்துக்கொள்ளலாம் பில் மாதிரி பேமெண்ட்டுக்கு. அடுத்தது அந்த பிரிண்ட் அவுட்டை எடுத்துக்கொண்டு நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா பிரிண்ட் அவுட் எடுத்துக்கொண்டு இங்கே இருக்கிற ப்ரொசீட் என்பதை கிளிக் செய்யணும். கிளிக் செய்கின்ற போது இந்த இவ்வாறான ஒரு பகுதி, அதாவது அப்ளிகேஷன் சப்மிஷன் வெரிஃபிகேஷன் என்ற பகுதி வரும். அதில் இந்த இடத்துல உங்களுடைய பெயரையும் என்ஐசி நம்பரையும் கொடுத்து கம்ப்ளீட் அண்ட் சப்மிட் என்பதை கிளிக் செய்கின்ற போது உங்களுக்கு இப்படியான ஒரு பகுதி காட்சிப்படுத்தப்படும். அதில் ரெஃபரன்ஸ் நம்பரும் அந்த நம்பர் காட்சிப்படுத்தப்படுவதை பார்க்கலாம். இதுல டவுன்லோட் அப்ளிகேஷன் என்பதை கிளிக் செய்து நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷன் வேண்டும். இவ்வாறாக நீங்கள் இந்த முறையின் மூலமாக இந்த ஆன்லைன் அப்ளிகேஷனை முறையாக சப்மிட் செய்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு குறிப்பிடப்பட்ட குறிப்பிடத்தக்க சில தகவல்களை நீங்கள் உள்வாங்கி இருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இதுகளில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னுடன் மூலமாக தொடர்பு கொள்ளுங்கள்.
வருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். வாட்ஸ்அப் மெசேஜாக நீங்கள் இடுவதன் மூலமாக மேலதிகமான தகவல்களை உங்களுக்கு வழங்குகின்றேன். இந்த நிகழ்நிலை மூலமாக முறையாக விண்ணப்பம் செய்து நீங்கள் பரீட்சையை வெற்றிகரமாக பூரணப்படுத்தி சிறந்த ஆசிரியர்களாக வர வேண்டும் என்று சொல்லி அனைவரையும் வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.